Welcome to Revathy Veetu Samayal. இன்றைக்கி மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறது பார்க்கலாம். நான் ஹாஃப் கேஜி மட்டன் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் கால் டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி நாலு டு அஞ்சு விசில் வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஹோல் ஸ்பைசஸ் உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் உள்ளே சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். தக்காளி வெங்காயம் வதங்கின உடனே ஹாஃப் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் கருவேப்பிலை, இது ரெண்டுத்தையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி குழம்பு மிளகாய் தூள் எடுத்திருக்கேன், ஒன்றரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா. இதை போட்ட உடனே தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் அது பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு சின்ன சைஸ் தேங்காய், அதுக்கப்புறம் ஹாஃப் டீஸ்பூன் மிளகு, ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் பொட்டுக்கடலை, இது எல்லாத்தையும் அரைச்சி நம்ம வேக வச்ச கறி, அதுக்கப்புறம் இந்த தேங்காய் விழுது, இது ரெண்டுத்தையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அது கொதிக்கட்டும். ஃபைவ் மினிட்ஸ் அது கொதித்த உடனே கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சூடாக இட்லிக்கு சர்வ் பண்ணலாம். இட்லி, தோசை, சாப்பாடுக்கும் சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.